எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கால்சியம் சத்து உடம்புல வேணும்னா முத முத நம்ம சாப்பிடக்கூடிய விஷயம், நம்ம மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பால் மற்றும் பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள். வெள்ளையாக இருக்கக்கூடிய பொருட்களில் பார்த்தீங்கன்னா கால்சியம் அதிகமாக இருக்குது. சில உணவுகளில் வைட்டமின் டி கூட அதிகமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இது நம்முடைய பற்களோட வளர்ச்சிக்கு, எலும்போட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான தேவை. எல்லாமே தெரிஞ்ச விஷயந்தான் இல்லையா? ஆமாம், அதுக்காக எப்போ பார்த்தாலும் கால்சியம் பால்லேருந்து மட்டும்தான் கிடைக்குதுன்னு நினச்சிட்டு இருப்போம். இது போக ஒரு சில பேர் வந்து டேட்ஸ் இருக்கு இல்லையா, பேரிச்சம்பழம், அது கூட நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு என்ன விஷயம் தெரியுமா, பால் வந்து சில பேருக்கு ஒத்துக்காதுங்க. லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் சொல்லுவாங்க. வயிறு ஒவ்வாமை பாலில் ஏற்படும், அவங்களுக்கு பால் எடுக்க முடியாது. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டேட்ஸில் வந்து சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. சர்க்கரை நோயாளிகள் அளவுக்கு அதிகமாக டேட்ஸை சாப்பிட முடியாது. அப்போ அவங்களுக்கு எங்கே இருந்தால் கால்சியம் கிடைக்கும் இல்லையா? கால்சியம் முக்கியமான சத்து உடம்புக்கு தேவை. அதுக்கு மாற்று வழி என்னன்னு பார்க்கணும். பாலுக்கும் டேட்ஸுக்கும் மாற்று வழி என்ன, எங்கேருந்து நம்ம கால்சியத்தை எல்லாருமே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கணும். அதை தான் நான் என்ன உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வரிசையாக போகலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஜூஸு. ஆரஞ்சு நீங்கள் பழமாகவும் சாப்பிட்லாம், ஜூஸாகவும் சாப்பிட்லாம். அப்போ நீங்கள் கேட்கலாம், டாக்டர் இதில் சுகர் அதிகமாக இருக்குது, இது சுகர் பேஷண்ட் ஒன்றும் செய்யாதான்னு. அப்படி இல்லைங்க. பொதுவாக இந்த மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, இதில் நார்ச்சத்து ஃபைபர் அதிகமாக இருக்குங்க. என்ன தான் சர்க்கரை நோயாளிகள் இந்த பழத்தை சாப்பிட்டா கூட அவங்களுக்கு அதில் உள்ள நார்ச்சத்து சுகரை வந்து காம்பன்சேட் பண்ணிடும். அதனால் சர்க்கரை நோயாளிகள் வந்து ஆரஞ்சு பழத்தை தாராளமாக சாப்பிட்லாம். அதே நேரம் அவங்க ஜூஸ் போட்டு குடிக்காமல் பழமாக சாப்பிடுங்க. அப்படி நீங்கள் சாப்பிடும்போது அவங்களுக்கு நார்ச்சத்து சுகரை குறைக்கும். மற்றவங்க பார்த்தீங்கன்னா, அதாவது சர்க்கரை நோய் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா ஜூஸாகவும் குடிக்கலாம், பழமாகவும் சாப்பிட்லாம். இதில் வந்து நமக்கு கால்சியம் கிடைக்குது. இது உடம்புக்கு ரொம்ப உதவுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆரஞ்சில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி சத்தும் உங்களுக்கு கிடைக்குது. பொதுவாக இதில் வைட்டமின் சி நிறைய இருக்குன்னு தெரியும். அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா கால்சியமும் வைட்டமின் டியும் கூட உங்களுக்கு கிடைக்குது. அதனால் பால் சாப்பிட முடியாதுங்க, அதுக்கு மாற்றாக அந்த ஆரஞ்சு ஜூஸை எடுத்துக்கலாம். ஆனால் ஆரஞ்சு ஜூஸ் வெறும் வயித்துல சாப்பிடக்கூடாது. சிட்ரிக்னால எதாவது சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அப்புறமா சாப்பிடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாதாம் பால், ஆல்மண்ட் மில்க் உங்களுக்கு தெரியும் இல்லையா? பாதாம் பால் நம்ம பொதுவாக குடிப்போம் இல்லையா, கடைகளில் கூட கிடைக்கும், குடிப்போம். ஆனால் அந்த பாதாம் பாலில் பார்த்தீங்கன்னா சில பேர் சுகர் சேர்ப்பாங்க, வெள்ளை சக்கரை. அது மட்டும் சேர்க்காதீங்க. நேச்சுராகவே அதில் ஒரு இனிப்பு இருக்கும், அதுவே போதும். இந்த பாதாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்டிங்கன்னா வழக்கமாக உங்களுக்கு நார்ச்சத்து கிடைக்கும். இல்லைனா நீங்கள் பாலாக பண்ணி சாப்பிடும்போது நார்ச்சத்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால்சியத்துக்காக இதை சாப்பிட்றீங்கன்னா இது ஒரு முக்கியமான சாய்ஸ் தான். கால்சியம் மற்றும் வைட்டமின் டி பாதாமில் அதிகமாக இருக்குது. முக்கியமாக இதில் புரதம் கலந்து இருக்குங்க, அது ரொம்ப உங்களுக்கு உதவுது. வைட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தாங்க, வீட்டில் அடிக்கடி பண்ணக்கூடியதான் ராகி மால்ட். தெரியும் இல்லையா உங்களுக்கு? ராகியில் பண்ணக்கூடியது. இதில் கால்சியம், வைட்டமின் டி எல்லாமே இருக்குது. நம்ம எலும்பு சூப்பராக வலுப்பெற பொதுவாக பார்த்தீங்கன்னா ராகி மால்ட்டு சாப்பிடுவாங்க. இதை முடிஞ்ச வரைக்கும் வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்ருவாங்க, கால்சியம் சத்து அதிகமாக கிடைக்கும். நாலாவது பார்த்தீங்கன்னா டெண்டர் கோகோனட்னு சொல்லக்கூடிய நம்ம ஊர் கருக்குன்னு சொல்லுவாங்க சில ஊரில். உங்களுக்கு புரியுதா கருக்குன்னு? எங்கள் ஊர்லெல்லாம் கருக்குன்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் டெண்டர் கோகோனட் சொல்கிறோம். இளநீர், அதுதானே தமிழ் பேர். சில பேருக்கு டீஹைட்ரேஷன் வரும், உடம்புல நீர்ச்சத்துன்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரோலைட்ஸ் கம்மியாக இருக்கும்போது அடிக்கடி மயக்கம் வர்றது அந்த மாதிரிலாம் வரும். சில பேருக்கு புடிப்புலாம் ஏற்படும் கை காலில். இது காரணம் டீஹைட்ரேஷன் தான். அப்போ இந்த டெண்டர் கோகோனட் சொல்லக்கூடிய இளநீரை வந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா இதுலேருந்து உங்களுக்கு கால்சியம் சத்து கிடைக்கிறது, பொட்டாசியம் சத்து கிடைக்கிறது, எல்லாமே இதுலேருந்து கிடைக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. கடைசியாக அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா அத்திப்பழம் சிவப்பா அத்தை மக சிவப்பா, என்னடா டாக்டர் விஷயத்தை சொல்ல சொன்னால் பாட்டு பாடிட்டு இருக்காரு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அத்திப்பழ ஜூஸ் உங்களுக்கு மெமரியில் இருக்கும்ல, அதுக்காக தான் பாடுறேன். அத்திப்பழ ஜூஸ் வந்து உங்களுக்கு தெரியும், நல்லா அத்திப்பழம் எவ்வளோ செக்க செவேல்னு இருக்கும் அப்படின்ட்டு. இதில் ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நார்ச்சத்து கிடைக்கிது, நீர்ச்சத்து கிடைக்கிது, கால்சியம் கிடைக்கிது. இதெல்லாம் உடம்புக்கு நல்லா ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு, உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு, உங்களுடைய இம்யூனிட்டி பவரை கூட்டுறதுக்கு முக்கியமான பங்கு வகிக்குது. இப்போ நான் சொன்ன ஒரு 5 வகையான உணவுகளை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பாலில் இருந்து தான் கால்சியம் கிடைக்காட்டாலும் அதுக்கு மாற்றாக இதிலேருந்து உங்களுக்கு கிடைக்கிது. அதுக்காக பாலை விட்டுறாதீங்க, பாலுக்கு ஒவ்வாமல் இருக்கக்கூடியவங்க இதை சாப்பிடுங்க. புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி டேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பேரிச்சம்பழம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இரும்புச்சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது. ஆனால் சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கனால சர்க்கரை நோய்கள் மட்டும் இதை அவாய்ட் பண்ணிவிட்டு நான் சொன்ன 5ல் ஏதாவது சாப்பிடுங்க. மற்றவங்க டேட்ஸ் கூட சாப்பிடுங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட எண்ணங்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.